ஃபலக் சர்வதேச பள்ளியில் ஸ்மார்ட் வகுப்புகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் துவக்கி வைத்தார். சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கோவையில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதன் ஒரு பகுதியாக கோவை ஆசாத் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஃபலக் சர்வதேச பள்ளியில் ஸ்மார்ட் வகுப்புகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஃபலக் சர்வதேச பள்ளியில் கல்வி விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். உடன் பள்ளியின் நிறுவனர் ரஃபீக் முகமது ஜாஃபர், பள்ளியின் தாளாளர் பர்ஹானா ரஃபிக், போர்டு மெம்பர் அப்துல்லா ரஃபிக், பல் சமய நல்லுறவு இயக்க தலைவர் ரபி, பல்சமய நல்லுறவு இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் எம். ராமசாமி, இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாஹீர், வழக்கறிஞர் இஸ்மாயில், ஏர்டெல் அபுதாஹீர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஃபலக் பப்ளிக் ஸ்கூல் 2018ஆம் ஆண்டு ஜேகே கார்டனில் ஒரு வீட்டில் சின்ன லெவலில் ஆரம்பித்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்னைக்கு பெரிய லெவலில் வளர்ந்து இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை கொண்டு ஸ்மார்ட் லேப் இனாகரேட் செய்யப்பட்டது. மேலும் கம்ப்யூட்டர் லேபும் இனாகரேட் செய்யப்பட்டது. இந்த கல்வி நிறுவனம் மக்கள் சேவையில் கடந்த 5 ஆண்டுகளாக சேவையில் இருக்கிறது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனாப் ரஃபீக் முகமது ஜாஃபர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜித்தால் இருக்காரு, என்ஆர்ஐ இருக்கார். இவர் அவருடைய மகன் திரு அப்துல்லா, இவங்க அவங்களுடைய மிஸ்ஸஸ் ஃபர்ஹானா ஜாஃபர். என் பேர் வந்து சையத் தன்வீர் பிரான். நானும் இந்த ஸ்கூலில் வந்து தொடர்பு ஆரம்பத்திலேருந்து தொடர்பில் இருக்கேன்.
அப்ஜெக்டிவாக லோக்கல் கம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு, கம்மி ஃபீஸில் நல்லா international world class education along with extra curricular activities provide பண்ணணுன்ட்டு ஒரு ட்ரீம். அது வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். I hope we get all your prayers and please come visit our school, see our facilities, smart classes and இப்போ தானே லேட்டஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஏரியாவில் எங்கேயும் இல்லை. ஸோ நம்ம வந்து இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் நம்மளுக்கு சப்போர்ட் எவ்வளோ எப்படி சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்க. Spread the word through social media, through word of mouth. It will be very helpful for us. Thank you very much.